கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது முன்னோர் வாக்கு. சிலரது பார்வைகள் பட்டாலே உடனடியாக அதன் பலன் தெரியும். பொதுவாகவே குழந்தைகள் அழகாக இருந்தால் பார்ப்பவர்கள் அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சுவதை பார்த்திருப்போம். குழந்தைகளின் மீது பதியும் சிலரது பார்வையின் பலத்தால் அந்த குழந்தைகள் இரவில் அழத் தொடங்கும், சாப்பாட்டை கூட தவிர்த்துவிடும். எனவேதான் அழகான குழந்தைகளுக்கு அலங்காரம் செய்பவர்கள் குழந்தையின் கன்னத்தில் பொட்டு வைத்து விடுவர். அதுவும் கருப்பு பொட்டு வைப்பதுதான் முக்கியத்துவம். கைகளில் கருப்பு வண்ண காசிக்கயிறு கட்டிவிடுவர். அதே போல தலைமுடியை கூட கலைத்து விடுவர். இதன் மூலம் திருஷ்டியிலிருந்து தப்பிக்கலாம் என்பது நம்பிக்கை. சிலருடைய பார்வையின் வலிமையிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பது வழிபாடாகும். ஒரு சிலர் பிரம்மாண்டமான வீடுகளை சிலர் கட்டி புதுமனை புகுவிழா நடத்துவார். அப்பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் வருவார். ஒருவர் பார்வையைப் போல மற்றொருவர் பார்வை இருக்காது. அதற்காகத்தான் திருஷ்டி பூசணிக்காயை தொங்க விடுவார்கள். அதுவும் அடுக்குமாடியாக இருந்தால் பார்த்த மாத்திரத்திலேயே கட்டிடம், ஆஹா இவ்வளவு பெரிய கட்டிடம் கட்டியிருக்கிறார்கள் என்று வியப்பில் ஆழ்வர். மனதில் நம்மால் முடியவில்லையே என்ற அங்கலாய்ப்பும் ஒரு சிலருக்கு இருக்கும். இந்த ஏக்க பெருமூச்சுகளை தவிர்ப்பவைதான் யோகங்களை வழங்கும் யாகங்கள். ஒரு மனிதன் கண் திருஷ்டியிலிருந்து தப்பித்து யோகமான வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் ஹோமங்கள் தான் கை கொடுக்கின்றன. ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகங்களை முழுமையாக ஆராய்ந்து அவர்களது ராசி நட்சத்திர அடிப்படையில் யோக பலம் பெற்ற நாளில் வீட்டில் உள்ள மையமான இடத்தை தேர்ந்தெடுத்து எந்த அமைப்பில் ஹோமம் வைத்தால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், சரஸ்வதி ஹோமம், தன்வந்திரி ஹோமம், லட்சுமி குபேர ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுயம்வர பார்வதி ஹோமம், வித்யார்த்த ஹோமம் என எத்தனையோ ஹோமங்கள் இருக்கின்றன. இவற்றில் எந்த ஹோமம் நமக்கு பொருத்தமான ஹோமம் என்பதை ஆராய்ந்து வீட்டில் செய்வதா கோவிலில் செய்வதா என்பதை முடிவு செய்து செய்தால் நற்பலன்கள் கிடைக்கும். இல்லையெனில் அதுபோல ஆலயங்களில் நடைபெறும் ஹோமங்களில் கலந்து கொண்டும் நற்பலன் பெறலாம். கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம் போன்ற ஹோமங்களை வீட்டில் வைக்கலாம். இல்லையென்றால் கோவிலில் கூட யோகம் தரும் நாளில் தேர்ந்தெடுத்து வைக்க வேண்டும். அதனால் நற்பலன்களை நாம் உடனடியாக பெற முடியும். தடைகள் அகலும். நீண்ட நாளைய பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். ஹோமங்களை வீட்டில் நடத்துபவர்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது நல்லது. பொதுவாகவே நல்ல திறமை இருந்தும் முன்னேற முடியவில்லையே என்று நினைப்பவர்கள், நாள் கடந்தும் கல்யாணம் ஆகவில்லையே என்று நினைப்பவர்கள், எந்த காரியத்தையும் செய்ய தொடங்கும் போதே தடை ஏற்படுகின்றதே என்று நினைப்பவர்களும், நல்ல நிலையிலிருந்து சாதாரண நிலையை அடைந்தவர்களும் சகல யோகங்களை பெறவும் சக்கரவர்த்தியைப் போல வாழவும் துர்க்கை, வராகி போன்ற தெய்வங்களை வழிபடுவது நல்லது. மற்றவர்களின் பார்வை பலன் நம்மீது பதிவதால் தேக ஆரோக்கியங்களில் கூட சிலருக்கு சீர்குலைவுகள் ஏற்படுகின்றது.
அவைகளெல்லாம் மாறி தேகநலம் சீராக வேண்டுமானால் தெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். திருஷ்டி தோஷங்களை போக்கும் தெய்வ வழிபாடுகளை முறையாக அறிந்து செய்தால் வாழ்வில் ஏற்பட்ட தளர்ச்சி நீங்கி வளர்ச்சி கூடும் என்பதை அனுபவத்தில் உணரலாம். மேலும் இது போன்ற ஜோதிட குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.